யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய விவசாய குழு கூட்டம் இன்று காலையிலே நடைபெற்றது. விவசாயத்துறை சார்ந்த திணைக்கள தலைவர்கள், பிரதேச செயலாளர்கள், கமக்கார அமைப்பினுடைய பிரதிநிதிகள் கலந்து கொண்ட வகையிலே பல்வேறுபட்ட விவசாயம் சார்ந்த விடயங்கள் இன்றைய கூட்டத்திலே கலந்துரையாடப்பட்டது. எங்களுடைய மாவட்டம் ஒரு விவசாய மாவட்டமாக அல்லது விவசாயம் சார்ந்த மாவட்டமாகவும் கடத்தொழில் தொழில்களை சார்ந்த மாவட்டமாகவும் எங்களுடைய மாவட்டம் காணப்படுகின்றது. அந்த வகையில் எங்களுடைய மாவட்டத்தினுடைய விவசாய உற்பத்திகளை மேற்கொள்கின்ற போது விவசாயிகள், கமக்கார அமைப்புகள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு அதற்குரிய சாதகமான தீர்மானங்களும் இன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பன்றி வளர்ப்பு தொடர்பாக பல்வேறுபட்ட முறைப்பாடுகளை இங்கே முன்வைத்திருந்தார்கள். ஆகவே அது சம்பந்தமாக நாங்கள் பன்றிகளுக்கான பண்ணைகளை அமைக்கின்ற போது அதனை பிரதேச செயலாளருடைய தலைமையிலே பிரதேச செயலாளர்கள், பிரதேச சபையினுடைய செயலாளர் மற்றும் சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் மத்திய சுற்றாடல் அதிகார சபையினர் இணைந்ததாக அந்த மேற்பார்வை அறிக்கையை சமர்ப்பிப்பதன் மூலம் அதில் அதனை சமர்ப்பித்ததன் பின்னர் அவ்வாறு பன்றிகளை வளர்ப்பதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த காலங்களிலே நோய் தொற்று காரணமாக பல பன்றிகள் அழிவடைந்திருக்கின்றார்கள் இன்றைய கூட்டத்திலே பிரஸ்தாபித்திருந்தார்கள். அதே போல வெண்ணியினுடைய தாக்கம் எங்களுடைய மாவட்டத்திலே மிகவும் அதிகமாக காணப்படுகின்றது. தற்போது பெய்திருக்கின்ற இந்த மழையின் பின்னர் அதனுடைய தாக்கம் குறைவடைந்திருந்தாலும் மீண்டும் அது பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றதாக தென்னை அது பயிற்சி அதிகார சபையினாலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த விடயம் இன்றைய கூட்டத்திலே கலந்து கொண்ட விவசாயிகளாலும் அதிகாரிகளாலும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அதனை வடக்கு மாகாண சபையினர் அதனை மாகாண உத்தியோகத்தர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஒரு குறிக்கப்பட்ட கணிசமான எண்ணிக்கையிலான தென்னை மரங்களுக்குரிய அந்த நோய் தடுப்பு நடவடிக்கைகளை தாங்கள் மேற்கொள்ள இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள் இலவசமாக. அதே போல யாழ்ப்பாண மாவட்டத்திலே வீடுகளிலே பல ஒவ்வொரு வீடுகளிலும் இருக்கின்ற இந்த தென்னை மரங்களிலே இருக்கின்ற இந்த வெந்நீர் தாக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டுமாக இருந்தால் இதற்குரிய சரியான பொறிமுறை ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டும். ஆகவே நாங்கள் தென்னை பயிற்சி அதிகார சபைக்கு அந்த அறிவுறுத்தலை வழங்கி இருக்கின்றோம். அதாவது இந்த மக்கள் பணத்தை செலுத்தி அந்த இரண்டு வகையாக, ஒன்று கிருமி நாசினியை தெளிப்பதன் மூலம் அல்லது வேப்பெண்ணெயை தெளிப்பதன் மூலம் இதனை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரலாம் என்று, கிருமி நாசினியை தெளிப்பதன் மூலம் பல்வேறுபட்ட தொற்று நோய்கள், சுகாதார சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் சூழல் மாசடையக்கூடிய தன்மை இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டது. அதன் அடிப்படையிலே வேப்பெண்ணெயை தெளிப்பதன் மூலம், விசிறுவதன் மூலம் அதனை கட்டுப்படுத்தலாம் என்ற ஒரு ஆலோசனை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அதனை மேற்கொள்வதற்கு சரியான அறிவுறுத்தலை பொதுமக்களுக்கு தெளிவூட்டலை வழங்குமாறு மிக குறுகிய அல்லது மிக குறைந்த பெறுமதியிலே ஒவ்வொரு தென்னை மரத்திற்கும் எவ்வளவு ரூபா பெறுமதியிலே இதனை மேற்கொள்ளலாம் என்ற சரியான தெளிவூட்டலை வழங்குவதன் மூலமும் இவ்வாறு ஒரு இந்த மருந்து விசிறுகின்ற பொறிமுறையை மேற்கொள்வதற்கு ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவிலும் இருக்கின்ற பொதுமக்கள் எவ்வாறு யாருடன் எந்த தொலைபேசியிலே தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த விடயத்தையும் கோரியிருக்கின்றோம். ஒரு வார காலத்திலே அந்த விவரங்களை தருகின்ற போது நாங்கள் அதனை அஹ், பிரசுரிப்பதன் மூலம் மக்கள் தங்களுடைய வீடுகளிலே இருக்கின்ற அந்த தென்னை மரங்களுக்குரிய அஹ், தேவைப்பாடுகளை சிறிய அளவிலே பூர்த்தி செய்யலாம். ஆகவே இது போன்ற அஹ், பல விடயங்கள். அதே வேளையிலே இந்த வீதி அமைக்கின்ற போது அஹ், நீர்ப்பாசன திணைக்களம் அல்லது அந்த கமநல சேவை திணைக்களங்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தனர். அஹ், இம்முறை நடைமுறைப்படுத்தப்படுகின்ற வீதி அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்கின்ற போது ம- மதகுகள் வடிகால்களை அமைக்கின்ற போது அஹ், தங்களுடைய அஹ், ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுமாறு கோரியிருந்தார்கள். கடந்த காலங்களிலே அவ்வாறு ஆலோசனை பெற்றுக்கொள்ளப்பட முடியாத சந்தர்ப்பத்திலே அஹ், பல வெள்ள அனர்த்தங்கள் ஏற்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் அஹ், இன்றைய கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்த பிரதேச செயலாளருக்கு அந்த தெளிவு தெளி அறிவுறுத்தலை வழங்கியிருக்கின்றோம். அதாவது அஹ், வீதிகளிலே அமைக்கின்ற போது இந்த மதகுகளுக்குரிய மதிப்பீட்டினை உள்வாங்குவதன் மூலம் சரியான வீதி அமைக்கின்ற செயற்பாட்டை முன்னெடுக்கலாம் என்ற அறிவுறுத்தலை வழங்கியிருக்கின்றோம். ஆகவே அஹ், மாவட்டத்திலே காணப்படுகின்ற இந்த அஹ், காப்புறுதி தொடர்பாக, விவசாய காப்புறுதி தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. அஹ், உரிய நேரத்திலே அந்த பயிற்சிகளை மேற்கொள்கின்ற போது நிச்சயமாக அவர்களுக்குரிய அந்த காப்புறுதி தொகை வழங்கக்கூடிய முடியும் என்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அஹ், மாவட்டத்தினுடைய பல்வேறுபட்ட விவசாயத்தை அடையாளம் காணப்பட்ட விவசாய தேவைகள் தொடர்பாக அஹ், கலந்துரையாடப்பட்டு பொருத்தமான ஆரோக்கியமான தீர்வுகள் இன்றைய கூட்டத்திலே கலந்துரையாடப்பட்டது. நன்றி.